காலையில் 9 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். அவசர அவசரமாக கிளம்புனோம். அதனால் டிஃபன் கூட செஞ்சு டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து தான் என் பையனுக்கு ஊட்டி விட்டேன். அதுக்கப்புறம் ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு எல்லா மெடிசன்லாம் வாங்கி டாக்டரெல்லாம் பார்த்துட்டு கிளம்புறதுக்கு 3:30 ஆயிடுச்சு. அதனால் அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ஹாஸ்பிட்டல்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் இந்த பொன்னுசாமி ஹோட்டல் இருந்தது. சரி ஓகே இங்கேயே சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போவே டைம் 3:30 ஆயிடுச்சு. சரின்ட்டு சாப்பிட்டுட்டே போயிடலான்னு வந்தோம். எப்போ ஹோட்டலுக்கு போனாலும் மெனு கார்டு ஃபுல்லாக பார்ப்பேன். ஆனாலுமே நாங்கள் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணுவோம். மெனு கார்டு ஃபுல்லாக பார்த்தாலும் எதை வாங்குறதுனே தெரியாது. அதனால் கடைசியில் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணுவோம். ஒரு காடை பிரியாணியும் ஒரு நாட்டுக்கோழி பிரியாணியும் வாங்கினோம். என் பையன் அவனுக்கு சிக்கன் லாலிபப் வாங்கினான். அப்புறம் அவங்களே வாழைப்பழம்லாம் கொடுத்தாங்க. எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே சென்ட்ரலுக்கு வந்துட்டோம். வர வழியில் மாங்காய் பார்த்தேன். எனக்கு மாங்காய் பார்த்தாலே சாப்பிடணும்னு தோணும். அதனால் நான் வந்து எனக்காக மாங்காய் வாங்கிட்டேன். என் பையன் எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் இங்கே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ட்ரெயின் வந்ததும் என் பையன் வந்து எங்கள் அம்மா பக்கத்தில் உட்காந்துட்டான். உட்காந்து கொஞ்ச நேரத்துலேயே தூங்கிட்டான். தலை வேறு அப்பப்போ தொங்கிட்டே இருந்தது. எங்கள் அம்மா தான் அவன் தலையை பிடிச்சிட்டே அப்படியே வந்தாங்க. அதுக்கப்புறம் ட்ரெயினை விட்டு இறங்கி இங்கேருந்து வீட்டுக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிட்டுருக்கோம். ஆப்ரேஷனுக்கு முன்னாடி 1 வீக் நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். அங்கேருந்து அப்படியே ஆப்ரேஷன் கூட்டிகிட்டு போனேன். முடிஞ்சதும் ஸ்ட்ரைட்டாக நான் அப்படியே எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன்.